இரையோட காலெல்லாம்
போடு 10 10 ரூபாய் வேணாம், அதை ஒண்ணு சரி எனக்கு வேணாம். காசு கொடுத்து போடு, 10 ரூபாய் முத்துரு கொடு. எனக்கு பசிக்குது.
கொம்பர்கள் போற்றிடும் கொம்பர்கள் போற்றிடும் ஓம் நம சிவாயவே. ஓம் நம சிவாயவே. எனக்கொரு வரும் அருள்வா தேவா. தேவா உன்
ஆ சார்.
நம்பினேன் என்னை வந்தாதரி. எனக்கொரு அருள்வா, எனக்கொரு அருள்வா. ஓம் நம சிவாயா. அரகரா சிவசிவா கைலைவாசா கங்காதரா.
அரகர சிவ சிவ சம்போ, அரகர சிவ சிவ சம்போ, சம்போ பெரிய தவளையோ, சம்போ பெரிய தவளையோ, அந்த மனத்தில் ஒரு ஆண்டியார்
நந்தவனத்தில்
வாராம பகவானை வேண்டி கொண்டு வந்தால் ஒரு தோண்டியார். கூத்தாடி கூத்தாடி நந்தவனத்தில் ஒரு ஆண்டியார். சுவாமி தொண்டன் வணங்குகின்றேன்.
அரகரா சிவசிவா கங்காதரா கைலைவாசா பார்வதியால் நேசா அரகரா சிவசிவா சிவசிவா.
சுவாமி
ஆசீர் ஆசீர் வச்சார்.
ஆகட்டும் சுவாமி.
என் சபையில் வந்தவர் இன்னார் இது யார் என்று விவரம் புரிகிறதா உனக்கு?
ஆமாங்க, தெளிவாக சொன்னால் தெரியும் புரியும்,
தெளிவாக எடுத்துரைத்தால் விவரமாக புரியும்.
தெரியும் புரியுங்க.
நான் யார் என்பதை விளக்கமாக தெரிவிக்கிறேன்.
விளக்கமாக நான் தெரிந்து கொள்கிறேன்.
பாசவினைகள் அளவில்லாத பரபிரம்ம ஞான போனே.
வியாசர் வந்தாரே, இதோ வியாசர் வந்தாரே, வியாசர் வந்தாரே, இதோ வியாசர் வந்தாரே. விநாயக அளவில்லாத பரபிரம்ம ஞானமோடு மாதவன்.
சுவாமி
இப்போது புரிகிறதா உனக்கு?
தெளிவாக சொல்லுங்கள் சுவாமி.
பராத ரிஷிக்கும் பரிமளகந்திக்கும் பிறந்த வியாசர் கருங்கிருஷ்ணன் என்பார்கள்.
பராத ரிஷிக்கும் பிறந்த வியாசர் ஓ கரு கிருஷ்ணர் என்று சொல்வார்கள்.
ஆமா, இந்த மகாபாரத்தை உண்டு செய்து ஐந்தாம் வேதம் என்று சொல்லக்கூடிய இந்த மகாபாரத்தை உண்டு செய்து வியாச பெருமான்
ஆமாங்க, சொல்லக்கூடிய உண்டு செய்து வியாச பெருமான் நீங்கள் விளக்கமாக தெரிந்து கொண்டேன் சுவாமி.
விநாயகர் எழுதவும் வியாசர் அழகாக சொல்லவும் இந்த மகாபாரத்தை எழுதி கொண்டே இருக்கிறோம்.
விநாயகர் எழுதவும் நீங்கள் சொல்லவும் எழுதி இருக்கிறீங்க.
கரத்தில் இருப்பது என்ன?
என்ன சுவாமி?
தண்டு கமண்டலம் எடுத்து தல காவி வத்திரம் உடுத்தி, தண்டு கமண்டலம் எடுத்து காவி வத்திரம் உடுத்தி மெய்யனை காண மெதிவாய்மை எதுவையான மெதினி வாய்மை உலக வாயு மாதவன் சுவாமி கரத்திருப்பது என்ன?
சுவாமி தண்டு
தண்டு கமண்டலம் எடுத்து காவி வஸ்திரம் உடுத்து
கமண்டலை எடுத்து உடுத்தி
பக்தர்களை காண வேணும், பக்தர்களை காக்க வேணும் என்று ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன்.
காண வேண்டும், காக்க வேண்டும் என்று நீங்க வந்து கொண்டே இருக்கிறீங்க.
இந்த வியாச பெரும் நான் எப்படி வரேன்?
எப்படி வரீங்க?
சூரரை அழித்த மையன், சூரரை அழித்த மையன், சூரரை அழித்த மையன், உலக யாவும் உலக யாவும் வெறுத்து வியாசர் வந்தாரே, இதோ வியாசர் வந்தார். வியாச பெருமான் ஓடோடி வந்திருக்கிறார் என்றால் இப்ப நான் எங்க வந்திருக்கிறேன்?
ஆமாங்க, எங்கே
30 முக்கோடி 84 ரிஷி குட்டங்கள் கிண்ணறர் கிம்புரர் சொல்லக்கூடிய தேவக்கோடிக்கு இணையாக இந்த வியாச பெருமான் எழுந்தள்ளிருக்கிறார்.
சொல்லக்கூடிய ஆமாங்க எழுந்தருள் இருக்கின்றார்.
பக்தர் குறை கேட்க வேணும், அவர் குறைவை தீர்க்க வேணும்.
அவர்கள் குறைய நீங்கள் கேட்கணும். ஆமாங்க.
இரவிலும் பகலிலும் ஈசா ஜெகதீசா பரமேசா வென்று அட்டியின்றி அக்கரன் பூஜை செய்து கொண்டிருக்கிறேன்.
பரமேசா என்று செய்து வரீங்க.
நாம் வந்திருப்பது என்ன நாடு?
துருபதேயப்பட்டினம்.
துருவதேய பட்டத்தை நாடி வந்திருக்கிறோம்.
ஆமாங்க.
பாஞ்சால மன்னனிடத்திலே வியாச பெருமான் வந்திருக்கிறார் என்று எச்சரிக்கை செய்.
பாஞ்சால மண்டலத்திலே ஆகட்டும் சுவாமி, சென்று எச்சரிக்கை செய்கின்றேன். அரசே, நம் சமூகத்தை நாடி வியாசர் பெருமான் எழுந்தருள் இருக்கின்றார்.
ஆஹா, அந்தணர் உரைத்த வண்ணம் சாஸ்திர பிராமணர் எவ்வாறு உரைத்தார் அதை போன்று வியாச பெருமான் வந்திருக்கிறார்.
ஆமாங்க, எழுந்தருள் இருக்கின்றார்.
சரண சரண முனி நாதா
ஆசி
சரணமுனி நாதா தர்க்கத்தருள் தரும் போதா குலகுருவாகிய பொருளே கொண்டொடு வினை அல்ல குடியோடி திரிதருளே. சரண சரண முனி நாதா சுருதியோ சுருதியோ நானு சொன்ன துழமாதவரே போற்றி கருதியே பொழுதே வந்து எங்களை காக்கும் குருகுலான் பிறக்க வந்த குற்றமாற்றவரே போற்றி திருவுலவியாசரே ஓர் சேவடி தரையே போற்றி. சுவாமி, உன்னுடைய பொன்னார் திருவடிக்கு பாஞ்சால மன்னன் அணியோடி நமஸ்காரம் அளிக்கிறேன் சுவாமி.
ஆசீர்வாதமே சுகிபவே ஆசீர்வாதமே. ஆசீர்வாதமே சுகிபவே ஆசீர்வாதமே. ஆசீர் ஆசீர் ஆசீர்வாதம். ஆசீர் ஆசீர் ஆசீர்வாதம். ஆசீர்வாதமே சிவவா ஆசீர்வாதமே. பாஞ்சால மன்னா, இந்த வாராகிய பூமியில் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்லும் பெற்று நீடூழியாக வாழக்கடவதையா.
சுவாமி, ஆண்டவன் அனுகிரகத்தினாலும் உங்களை போன்ற மகான்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் சுகமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்
ஆமா மாதவன்,
சுவாமி வந்து கொண்டே இருக்கிறேன். சைலன்ஸ்.
அலந்த செந்தாமரை கீழாக இருக்க வேண்டிய முகம் இன்று வாடி கருகருத்து சோர்விட்டு இருக்கிறது.
முகமானது சோர்வியா தாங்க இருக்குது.
இந்த சோர்வைக்கு காரணம் என்ன?
அவரை கேட்டா தெரியும்.
பாஞ்சால மன்னா, உடைய மனக்குறை என்ன?
சுவாமி. ஐயா, முனிவர்களே தாபசிகளே இருடிகளே சொல்லுவேன் கேளா.
அடியனங்களை ஆதரித்தாரா.
மாதவன் பார்த்தனையா?
சுவாமி. ஆமாங்க.
ஐயா சொல்லுவோம் கேளாய்.
கேளு. சைலண்ட். டேய் குட்டி டேய்.
முனிவர்களே, இருடிகளே, தவசிகளே,
ஆமாங்க. இருடிகளே, தமசிகளே,
என்னையே பொறுமை
என்னையே முழுபடுத்தி சந்தோஷமாக பேசுகிறார்.
உங்களையே புகழ்ந்து பேசுறாரு.
இவருக்கு என்ன குறை இருக்கும்?
அவரு கேட்டா தாங்க தெரியும்.
இவருடைய மனக்குறை என்ன?
சுவாமி மெய்யம்பர பிரம்ம
வருத்த வேண்டாம் அண்ணா, வருத்த வேண்டாம், வருத்த வேண்டாம்.
மேயுருவாய் வந்த ஐயா மையம் வர பிரம்ம மேலுருவாய் வந்த மேதினில் தவ முனிய சுவாமி மேதினில் தவ முனிநாதன புகையும் ஐயா
வருத்த வேண்டாம் அண்ணா, வருத்த வேண்டாம்.
சொல்லுவோம்.
பார்த்தனையா?
ஆமாம் சுவாமி,
என்னையே பெருமைப்படுத்தி பேசுகிறாரே தவிர
புகழ்ந்து பேசுறாரே தவிர
அவருடைய மனக்குறை என்னதென்று தெரிவிக்கவில்லை.
சொல்லலையே.
அவருடைய மனக்குறையை தெரிவித்தால் தான்
என்ன கஷ்டம் நீங்க நினைக்க.
சுவாமி
தேற்றி வைக்க முடியும் அல்லவா ஐயா?
ஆமா
என்னுடைய மனக்குறையை
ஆமா, வருத்த வேண்டாம், வருத்த வேண்டாம்.
சுவாமி யக்கியத்தில் உதித்த என் மகள் பாஞ்சாலிய அவர் என்ன படி முடிக்க எயில் விஜயன் அவர் இங்கு வந்து செய்வாரோ.
வருத்த வேண்டாம் அண்ணா.
எந்தலடா என் பாயிண்ட் தான்.
மாதவன் யஜ்யத்தில் உயிர்த்து என் மகள் பாஞ்சாலி என்ன படிமுடிக்க எயில் விஜயன் இங்கு வந்து உய்வாரோ?
சுவாமி, ஆமாங்க. பாஞ்சாலி ஆமாங்க. உழ்வாரோ விஜயன்.
யாரு? பாண்டவர் 5 பேர்.
ஐவர்கள்,
தருமன், விமன், அர்ஜுனகல சகாதேவர்கள், திரௌபதி அம்மன்.
சகாதேவர்கள். ஆமா,
ஆனால் இவருக்கு இந்த எண்ணம் எப்படி வந்தது? என்ன கருத்தாக இருக்கும்?
பாண்டவர் இருக்கிறாங்க, வரப்போறாங்க. அதுக்கே இவரு
பாண்டவர் உயிரோடு இருக்கார்கள், ஓடி வருவார்கள்.
வரப்போறாங்க.
அதற்காக இவருக்கே வருத்தம்.
தெரியலையே,
உடைய எண்ணம் என்ன?
நான் என்ன என்று சொல்ல போகிறேன் சுவாமி?
வருத்த வேண்டாம் அண்ணா.
வருகின்ற அத்துணை பேர்களும் பாண்டவர் வருவார்கள் வருவார்கள், மாமாலை சூடுவார்கள், என் மகளை எனக்கு
பாண்டவர் உயிரோடு இருக்கார்கள், ஓடி வரப்போகிறார்கள்.
வரப்போகிறார்கள்.
ஆமா,
அவர் எங்கே வரப்போகிறார்கள்? அங்கே அஸ்தினாபுர மாலோ
என்னையா கொடுமை இதெல்லாம்?
அங்கே அஸ்தினாபுர மாலோ அரவ கொடியோன் செய்த அரக்கு வீட்டின் இலைவர் சுவாமி,
வருந்த வேண்டாம் அண்ணா, வருந்த வேண்டாம் அண்ணா.
அரக்கு வீட்டின் இலைவர் அறிவாடு மாட்டாராமே. சுவாமி,
பார்த்தனையா,
ஆமாம் சுவாமி,
அஸ்தினாபுரத்தை ஆண்டவருக்கொன்று துரியோதன மகாராஜா கொடுமையினாலே பாண்டவர்கள் பாரணாவரம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே தென்காசியிலே அரக்குமா மாளிகையிலே தீட்டு ஒழித்து விட்டாராம்.
ஆமாம். கொடுமையினால் அரக்கு வீட்டினிலே சொல்லக்கூடிய ஆமாங்க மாளிகையிலே ஆமாங்க
பாண்டவர் எரிந்து விட்டார்களாம் என்று தெரிவிக்கிறார்.
இவர் சொல்றாரு,
பாண்டவருக்கு அந்த கொடுமை வருமா?
வர போறது கிடையாது.
இரவிலும் பகலிலும் யாமத்திலும் ஜாமத்திலும் கண்ணா மணி வண்ணா வைகுந்த வாசா அவ தாண்டவா ஆனால் ரட்சகா பக்தவதாரா பரமத ஏழாம் என்று பாண்டவருக்கு பகவான் கிருபை இருக்கிறது.
ஆண்டவா என்று ஆமாங்க கிருபை இருக்கிறது.
பாண்டவருக்கு பகவான் கிருபை இருக்கும் போது பாண்டவர் எங்கிருந்தாலும் உயிரோடு இருப்பார்கள்.
ஆமாங்க, எங்கிருந்தாலும் ஆமாம்
உடைய எண்ணம் மணிக்கு ஓடோடி வருவார்கள்.
வருவார்கள்.
உன் மகளை திருமாலையும் சொல்வார்கள்.
சுவாமி, என்னுடைய சமூகத்தை நாடி வருகின்ற அத்துணை பேர்களும் எதையல்லவா உரைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஐயா.
ஆமா ஆமா, உண்மைதானே.
ஆதலால் பாண்டவரை நான் எவ்வாறு காண்பது என்பது ஒரு தாத்பரியத்தை சொல்லுங்கள் சுவாமி.
சொல்றேன்.
ஆகட்டும் ஐயா.
எல்லையில் வந்தாதி ஏந்திய எக்வில் ஒன்று மல்லசே மலை சாரலில் வைத்திருந்தார் அந்த வில்லை.
வல்ல பாண்டவர்கள் மற்றவர் வளைக்க மாட்டாரு. சொல்லும் வில்லை கொண்டு சுழவரம் ஏற்றுவீரே.
ஏற்றுவாயே
இமயகிரி வனத்திலே அனுமந்தாதிகள் ஆண்டு எகுவில் ஒன்று இருக்கிறது.
ஆமாங்க. ஆண்டு எகு வில் ஒன்று இருக்கிறது.
மன்னர்களை எடுத்து அந்த வில்லை எடுத்து வர சென்றால் சுயவர மேடை ஒன்று அமர்த்த வேண்டும்.
எடுத்து சென்றார். அமர்த்த வேண்டும்.
அந்த சுயவர மேடையிலே எகுவில்லை நிறுத்த வேண்டும்.
மேடையிலே எகுவில்லை நிறுத்தி நிறுத்தி
அந்த எகுவில்லை நிறுத்தி அவனே 56 தேசத்துக்கும் லிகிதம் கொடுத்து அனுப்ப வேண்டும்.
ஆமாங்க லிகிதம் அனுப்ப வேண்டும்.
என்னுடைய மகள் திரௌபதிக்கு திருமணம் செய்ய போகிறோம் என்று அனைத்து ராஜாக்களும் வர வேண்டும், இந்த திருமண காலத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று.
ஆமாங்க திருமணம் செய்ய போகிறோம், வர வேண்டும். ஆமாங்க.
அதிலே அவனே 50 ராஜா வந்தாலும் யாரும் வில்லு வளைக்க முடியாது.
அதிலே வந்தாலும் வில்லை வளைக்க மாட்டார்கள்.
பாண்டவர்களிடமிருந்து 11 நாமதயம் படைத்து வில்லாளி என்று பயப்படுத்தி அந்த விஜயன் ஓடி வருவான், வில்லை வளைப்பான், திரௌபதி மாலை சூடுவான்.
நடுவிறந்து படைத்து ஆமாங்க வருவார், வில்லை வளைப்பார்.
உன் எண்ணம் நிறைவேறும் ஐயா.
ஐயானே ஐயானே கேளு உங்கள் ஆகினைப்படியே என்று அங்கே வல்லவேர் மலையில் இருக்கும் அந்த எகுவில்லை கொண்டு வந்து
வந்தே.
அந்த எகுவில்லை கொண்டு வந்து சொல்லும் எல்லாட்டில் இங்கே சுயவரம் ஏற்றி வைத்தால் வல்லவாண்டவரினால் அன்புற காண்பேனோ சுவாமி. ஐயனே, தங்களுடைய ஆக்கினைப்படியாக இமயகிரி சாரலிலே அனுமந்தாதிகள் ஆளப்பட்ட எக்குவில்லை கொண்டு வந்து எம்முடைய நாட்டிலே சுயவர வேள்வி செய்கிறேன்.
ஆமா ஆமா.
அங்கே சுயவர வேள்விக்கு வரும் அவனி என்னும் 56 தேசத்து மன்னர் என் நாடோடு அத்துணை ராஜாக்களும் வில்லை வளைப்பார்கள், ஒருவராலும் வளைக்க முடியாது.
ஆமா, முடியாது.
ஆனால் அந்த நேரத்தில் யார்தான் வில்லை வளைப்பது சுவாமி?
பாண்டவர் இருந்து 16 நாமதேயம் படைத்து வில்லாளி என்று பெயர் படைத்த விஜயபூபதி ஓடி வருவார்.
ஆஹா, மின்னல் போல விடத்திலே காட்சி தருவார், ஞானியை பற்றுவார், வில்லை வளைப்பார், மெல்லியை மனம் முடிப்பார் என உரைத்திருக்கிறார்.
வில்லை வளைப்பார், திரௌபதியை அழகாக திருமணம் செய்து கொள்வார்.
அப்பொழுது பாண்டவரை கண்ணால் காணலாம் என்று உரைத்திருக்கிறேன்.
ஆமா, பாண்டவரை கண்ணால் நீ பார்க்க போறே.
சுவாமி, ஐந்தாம் வேதம் என்று சொல்லும் இந்த புண்ணிய காவியத்தை தங்களுடைய திருக்கரங்களால் நீங்கள் சொல்லவும் விநாயக பெருமான் எழுதவும் அற்புதமான இந்த காவியத்தை இயற்றியவரே நீங்கள் அல்லவா சுவாமி?
ஆமா,
நீங்கள் உரைக்கும் இவ்வார்த்தை பொய்யாகுமா?
பொய் எப்படி ஆகும்?
பொய்யாகாது.
ஆதலால் உன்னுடைய ஆக்ஞாவனை படிக்க என்னுடைய கஜகட்டி மலர்ந்திருக்கிறார்கள். அவர்களை அழைத்து இமயகிரி சாரலில் இருக்கும் அந்த எக்குவில்லை கொண்டு வந்து என்னுடைய நாட்டிலே சுயவர வேள்வி செய்கிறேன் சுவாமி.
ஆமா ஆமா.
ஆகட்டும் ஐயா.
ஓ மரோகரா.
ஆஹா, என்ன அதிசயம் ஐயா!
அதிசயமே தான் சுவாமி.
அந்தர்ஞானியாக வந்தார், சமூகத்தை நாடினார்.
சுவாமியானவர் வந்தார், நாடினார்,
இப்படி திரும்ப பார்க்கும் அளவிலே அந்தர்ஞானியாக மறைந்து விட்டார்.
மறைந்து விட்டார்.
இவையெல்லாம் இறைவனை காண்பது என்ன அற்பமா?
ஆமாங்க, கிடையவே கிடையாதுங்க, எல்லோருக்கும் கிடைக்காது.
அது எல்லாருக்கும் தென்பட போறதில்லை. அவர் எல்லோருக்கும் சொல்லும் வாக்கியம் அல்ல.
ஆமாங்க,
ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்று இவர் சொன்னதில் ஓர் பேரானந்தம் அடைந்தேன்.
உங்களுக்கு சந்தோஷம்
ஆதலால் சுயவர வேள்வி நம்முடைய நாட்டிலே செய்ய வேண்டுமேயானால் அந்த எகுவில் வர வேண்டும் அல்லவா?
ஏற்படுத்த வேண்டும். ஆமாங்க, அழைத்து வருகிறேன் ஐயா.
நம்முடைய மன்னர்களை அழைத்து வா.
ஏ மன்னர்களே!